சமீபத்தில் ஒரு வீடியோ, எம்எல்ஏவாக இருக்கவர், மாவட்ட செயலராக இருக்கவர் திமுகவில் Madhavaram sudharsanam அவர்கள். இப்போ அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் வந்து எகிரிட்டு எம்எல்ஏவே அடிக்க பாயிறான்.
திமுகவை கடுமையாக எதிர்த்த மாவட்ட செயலாளர்களில் இந்த மாதவர சுதர்சனன் நம்பர் ஒன். இப்போ அவர் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், இப்போ மந்திரியிலேயே வருத்தப்பட்டு இருக்கார்.
மந்திரி இப்போ அவரும் இப்போ நீண்ட நாளாக கட்சியில் இருக்கிற மந்திரி பதவி கிடைச்சிருந்தானா, ஏன் கிடைக்கலையா?
இல்லை இல்லை மந்திரி பதவிக்கு முயற்சி பண்ணுற பொழுது சேகர் பாபு கிச்சன் கேபினட்டுக்கு போயிட்டார். Puzhal நாராயணனுடைய மனைவி கவிதா நாராயணன் அந்த தொகுதியில் கவுன்சிலர் நின்று ஜெயிக்குது. ஜெயிச்சா அந்த மாதிரி தான் மேயர் வேட்பாளர், நம்ம மாவட்ட செயலாளருக்கும் மந்திரி ஆகணும் எதிர்காலத்தில். சுதர்சனை இந்த அம்மாவை தோக்கடிக்கணும். கவிதா நாராயணனை திட்டமிட்டு தோற்கடிச்சு அதிமுக கவுன்சிலர் ஜெயிக்க வைக்கிறார். இந்த கோபம் அந்த தென்னவனுக்கு வந்ததனுடைய விளைவு தான் கவிதா நாராயணனுக்கு ஓட்டு போடக்கூடிய திமுக ஓட்டுகளை பூரா அதிமுகவுக்கு திருப்பி விட்டவர் பிஜேபியை சேர்ந்த மேயர் வெங்கடேசன். அவரை கூப்பிடுறாரு, ஏப்பா இந்த தொகுதி எனக்கும் தி அதிமுக மூர்த்திக்கு சொந்தமான தொகுதி, உனக்கு எவ்வளவு வேணும் பணம் வாங்கிட்டு இங்கே நிற்காது போயிரு. யார் சொல்றா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மிகப்பெரிய ஆளும் இரண்டு கட்சிகளாக தமிழகத்தில் இருக்குது திமுகவும் அதிமுகவும் தான். மாற்று கட்சியாக ஐம்பது வருடத்தில் வேறு எந்த ஒரு கட்சியுமே பெரிதளவில் வளர முடியலை. ஆனால் அந்த கட்சிக்குள்ளேயே இந்த உட்கட்சி பூசல்ங்கிறது, இந்த போட்டி பொறாமை, பதவிக்காக நடக்கும் சண்டைகள் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்து வர்றது தான். அது வெளிப்படையாக வரும்போது சில நேரங்களில் விமர்சனத்துக்கு உள்ளாகவும் உங்கள் கட்சியிலே இந்த நிலைமையா அப்படின்னு. சமீபத்தில் ஒரு வீடியோ நேற்று முன்தினம் ஒன்று பரவுது. எம்எல்ஏவாக இருக்கவர், மாவட்ட செயலராக இருக்கவர் திமுகவில் Madhavaram sudharsanam அவர்கள். இப்போ அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் வந்து எகிரிட்டு எம்எல்ஏவே அடிக்க பாயிறான். ஒரு அடிக்க பாயிற அளவுக்கு என்ன கோபம்னு தேடுறதா, அல்லது எம்எல்ஏவை அடிக்க பாயும் அளவுக்கு உட்கட்சி பூசல்னு நினைக்கிறதா, அல்லது திமுக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகல இந்த நிலைமைன்னு எடுத்துக்கிறதா, என்ன நடந்தது ஐயா?
இல்லை, சுதர்சனம் பொறுத்தவரை சுதர்சனம் திமுக உடைந்த பொழுது வைகோபாலசாமியோடு சென்றவர். வைகோபாலசாமி தான் அடுத்த திமுகவினுடைய தலைவர். அறிவாலயத்தை கைப்பற்ற போகிறோம், திமுக கொடி எங்களுக்கு சொந்தமானது, இப்படி வைகோவோடு போன ஒன்பது மாவட்ட செயலாளர்களில் நீங்கள் மாதவர சுதர்சனம் ஒருவர். ஏன்னா செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்தகம் ஆறுமுகம் ரெண்டு பேருமே நீங்கள் அந்த வன்னியர் பெல்ட்டில் மிகப்பெரிய ஆளுமைகள். செஞ்சி ராமச்சந்திரன் மதிமுகவில் மத்திய அமைச்சராக இருந்தார், மத்திய நிதி அமைச்சராக இருந்தார்.
அப்போது இந்த அணி யார்? மாதவரம் சுதர்சன, செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்தகம் ஆ ஆறுமுகம், அத்தனை பேரும் அப்படியே திமுகவை காலி பண்ணிட்டாங்க. திமுகவை காலி பண்ணிட்டு மதிமுக வந்துட்டாங்க. கருணாநிதி முதல் மனைவி, இரண்டாவது மனைவி இரண்டு பேரையும் மாவட்ட செயலாளர்கள் மனைவியோடு சமரசம் பேசி பல மாவட்ட செயலாளர்களை திமுகவுக்கு கொண்டு வந்தார். அப்போ திமுகவை கடுமையாக எதிர்த்த மாவட்ட செயலாளர்களில் இந்த மாதவர சுதர்சனன் நம்பர் ஒன். அறிவாலயம் எங்களுடைய கையில் விழுந்தே தீரும் இப்படி நின்றவர் தான் இந்த மாதவரம் சுதர்சன். இப்போ அவர் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், இப்போ மந்திரியிலேயே வருத்தப்பட்டு இருக்கார்.
மந்திரி இப்போ அவரும் இப்போ நீண்ட நாளாக கட்சியில் இருக்கிற மந்திரி பதவி கிடைச்சிருந்தானா ஏன் கிடைக்கலையா?
இல்லை இல்லை மந்திரி பதவிக்கு முயற்சி பண்ணுற பொழுது சேகர் பாபு கிச்சன் கேபினட்டுக்கு போயிட்டார். Kitchen cabinet. ரெண்டாவது சுதர்சன் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது. என்னென்னா, மாதவரம் மூர்த்தியோடு ரொம்ப நெருக்கம்.
அவர் அதிமுக ஐயா,
அதிமுக தான். அதிமுகவில் இருந்தாலும் சுதர்சனம் இந்த மாதவரம் தொகுதியில் நீ இரு இல்லை நான் இரு, நம்ம ரெண்டும் ஒரே சாதி, ரெண்டு பேரும் ஒரே சாதி. இந்த மாதவரம் பகுதி எப்படின்னு கேட்டிங்கன்னா நகரமும் கிராமமும் கலந்து உள்ள பகுதி. நிறைய தொழிற்சாலைகள், இண்டஸ்ட்ரியல், மார்வாடி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கான். ரெண்டாவது கோல்டு ஸ்டோரேஜு, இப்படி நிறைய வெளியில் தெரியாத அளவுக்கு மாதவரம் சென்னை புறநகர் பகுதியில் மிகப்பெரிய பொருளாதார மண்டலம் அது.
பணம் புழங்கும் இடம்.
பல கோடி. ஏன்னா இப்போ சிட்டியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு குடோன் இருக்கும், மாதவரத்தில் ஒரு தொழிற்சாலை இருக்கும், ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும், ஒரு ஆட்டோமொபைல்ஸ் இருக்கும், ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கும். இது எல்லாமே யார் கட்டுப்பாட்டில் வருதுன்னா Madhavaram MLA கட்டுப்பாட்டில் தான் வரும். அந்த காலத்திலே மாதவரம் இப்போ ஆவின் வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலு, இப்படி நிறைய இருக்குது.
ஆமாம்,
அப்போ இப்போ இவருக்கு என்னென்னா புதுசாக யாரும் வளர்ந்துடக்கூடாது. சுதர்சனத்துக்கு ஒன்று மூர்த்தி வளர்ந்தால் மூர்த்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பார், தன்னை மீறி அரசியல் பண்ண மாட்டார். இவர் சொன்னால் கேட்டுக்குவார். கான்ட்ராக்ட் பூரா இவருக்கு பாதி வந்து அவர் இவர் ஆளுங்கட்சின்னா அவருக்கு கமிஷன் கொடுத்துருவார், அவர் ஆளுங்கட்சின்னா இவருக்கு கமிஷன் கொடுத்துருவார். எல்லாம் பங்காளிகள் தான், கட்சி தான் வேற. அதிமுக திமுகவில் ஒரே ஒரு எழுத்து தான் அதிகம், எது? ஆ. எடுத்தால் ரெண்டு திமுக தான். மூர்த்தி சுதர்சனத்துக்கு கட்டுப்பட்டவர்.
சுதர்சனம் என்ன பண்ணுவார்னா, யாரும் தன்னுடைய சொந்த கட்சியில் வளராமல் பார்த்துக்குவார். எப்படி கா காரணம் கேட்டிங்கன்னா, puzhal narayanan அந்த பகுதியில் ஒரு நீண்ட நாள கட்சி விசுவாசி, சுதர்சனத்தை விட சீனியர், ஆனால் பகுதி செயலாளர் இருக்கார்.
ம்.
இப்போ இவர் அறிவாலயத்தினுடைய விசுவாசி. கலைஞர் சமாதியை பராமரிக்கும் பொறுப்பை முதலமைச்சர் குடும்பமே அவர் கொடுத்துருக்கு. துர்கா அம்மாவை தெரியும், உதயநிதியை தெரியும், சபரீசனை தெரியும், முதலமைச்சரை தெரியும், இப்படி எல்லாருக்குமே தெரிந்த நபர். ஆனால் சுதர்சனா இதில் எப்படி ஒரு லாபினா, பெரிய லாபினா, நீங்கள் முதலமைச்சர்கிட்ட நல்ல பிள்ளையாக நடந்துக்குவார். ஆனால் தன்னை மீறி யாரும் அறிவாலயத்துக்கு போயிடக்கூடாது, அங்கே வளர்ந்துடக்கூடாது.
சொந்த கட்சியிலேருந்து யாரும்
சொந்த கட்சியில் இருந்தா நீங்கள் இப்போ நம்ம புழல் நாராயணனுடைய மனைவி கவிதா நாராயணன் அந்த தொகுதியில் கவுன்சிலர் நின்று ஜெயிக்குது. ஜெயிச்சா அந்த மாதிரி தான் மேயர் வேட்பாளர். கிச்சன் கேபினட்டே முடிவு பண்ணிடுச்சு. துர்காமாவை முடிவு செய்ததை பார்க்குறாரு. நம்ம மாவட்ட செயலாளருக்கும் மந்திரி ஆகணும் எதிர்காலத்தில். சுதர்சனை இந்த அம்மாவை தோக்கடிக்கணும். யார?
கவிதா நாராயணன்
கவிதா நாராயணன் தோக்கடிக்கணும். அதனால் மூர்த்திகிட்ட சொல்லி, ஏப்பா உங்கள் ஆட்கள்லாம் வேட்பாளர் யாரோ அவங்களுக்கு ஓட்டு போட சொல்லு. நீங்கள் சுதர்சனம் பகுதியில் ஏடிஎம்கே கவுன்சில் ஜெயிக்கிறான். ஜெயிக்க வேண்டியது கவிதா கவிதா நாராயணன். அப்போ என்ன காரணம்னா, கவிதா நாராயணனுக்கு ஓட்டு போடக்கூடிய திமுக ஓட்டுகளை பூரா அதிமுகவுக்கு திருப்பி விட்டவர் சுதர்சனம்.
இல்லை, இப்போ சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலரை தான் ஜெயிச்சு அவங்க மேயராக கூடாதுன்னு தடுக்கிற அளவுக்கு சக்தி படைச்சவரால் அது உள்ள அவ்வளவு லாபியாக ஒர்க் பண்ணுறாங்க.
இல்லை, லாபி இருக்கு, மாவட்ட செயலாளர் ப்ளஸ் எம்எல்ஏ, அரசு அதிகாரம் பூரா வந்துடும், போலீஸ் வந்துடும், கட்சிக்காரன் பூரா.
ஓ, பவர். ஓகே, லோக்கலில் தன்னுடைய அதிகாரம் இருக்குது,
ஆ இப்போ அதனுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் புழல் நாராயணனுடைய மகன் ஒரு இளைஞரணி பொறுப்பை சேகர் பாபு மூலம் வாங்கிட்டார். வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சால்வை போடுறதுக்கு போகிறாரு. சால்வை போடுறதுக்கு போனால் வந்திருக்கானா, உட்கார வையா மூணு மணி நேரம். ஆ மேலே உட்காந்துட்டு கீழே மூணு மணி நேரம் உட்கார வைக்கிறார். உட்கார வச்சுட்டு சால்வை போடுறதுக்கு வர்றாரு. வந்த பிறகு இந்த இளைஞரணி பொறுப்பாளர் வழக்கறிஞருமான தென்னவன் வேண்டா வெறுப்பா சுதர்சனத்தை எப்படி பார்க்குறாருன்னா, நம்ம அம்மாவை தோற்கடித்தவர். இல்லை அம்மா மேயராக இருப்பாங்க, கவுன்சிலராக ஆக விடாமல் தன்னுடைய திமுக ஓட்டை பூரா அதிமுக போட வச்சவர்.
மேயராக இருப்பாங்க.
அதிமுகவுக்கு ஏன்னா ஏன்னா அதிமுக கவுன்சிலரு இவர் பகுதியில் ஜெய் ஜெயிக்கிறாங்கனால கட்சி தலைமை இவர் நடவடிக்கை எடுத்திருக்கணும். இவரு மாவட்ட செயலர் ப பறிச்சிருக்கணும். பறிக்கல. ஏன்? கிச்சன் கேபினட்டில் அவ்வளோ நெருக்கமாக இருக்கார்.
அதனுடைய விளைவு தான் இவர் தொகுதியிலேயே ஏடிஎம்கே ஜெயிக்குது. நீங்கள் சசிகலா நடராஜனா மன்னார்குடி தான் ஃபேமஸ்ஸு. மன்னார்குடியிலே சசிகலா நடராஜன் ஜெயிக்காம திமுக ஜெயிக்கும். டிஆர் பாலு மக ராஜா ஜெயிச்சு மந்திரி ஆகிட்டார். மன்னார்குடி மாபியா மன்னார்குடி மாபியான்னு சொல்லுவாங்க சசிகலாவை. ஆனால் மன்னார்குடியிலேயே இவங்களுக்கு மரியாதையே இல்லை. இப்போ அதே வேலை தான் சுதர்சன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தொகுதியில் கவிதா நாராயணன் ஜெயிச்சா மேயராகி சைரன் வேலை கூட வந்துடுவாங்க. நம்ம தகுடு தத்தம், நம்ம கட்டிங் வாங்குறது, ஃபேக்ட்ரியில் மாமூல் வாங்குறது, பாதி மூர்த்தி கொடுக்கறது, இதெல்லாம் தெரிஞ்சு போயிடும். முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு போயிடும், கிச்சன் கேபினட்டுக்கு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சால் மூர்த்தி சாரி மூர்த்தியுடைய தொடர்பு வெளியில் தெரிஞ்சுன்னா திமுக ரசிக்காது. பேசாமல் நீ போய் அதிமுக போய் சேர்ந்துக்கன்னு சுதர்சனத்தை அதிமுக பக்கம் கட்டி விட்டுருவாங்க. அதனால் கவிதா நாராயணனை திட்டமிட்டு தோற்கடித்து அதிமுக கவுன்சிலர் ஜெயிக்க வைக்கிறார். இந்த கோபம் அந்த தென்னவனுக்கு வந்ததனுடைய விளைவு தான் சால்வை கொடுத்துட்டு வாங்கி மூஞ்சி வீசி எறிகிறார்.
அது எம்எல்ஏன்னு கூட பார்க்காம பல பேர் சுத்தி.
அவ்வளோ கோபம். மூணு மணி நேரம் உட்கார வச்சது ஒரு கோபம், அம்மாவை தோற்கடிச்சது ஒரு கோபம், இவர் த யாரும் இந்த பகுதியில் வளர விடாமல் செய்கிறாருன்னு அத்தனை பேருடைய உணர்ச்சியின் தொகுப்பு தான் தென்னவன் சா அந்த சால்வை பிடிக்கி தூக்கி வீசுறாரு. யார் போய் தடுக்கலையே?
ஆமாம், பிஎஸ்ஓ மட்டும்தான்.
ஆ பிஎஸ் பிஎஸ் தான் ஓடி வர்றாரு. கட்சிக்காரன் பூரா நீங்கள் அப்படி நடந்ததுன்னா எம்எல்ஏக்கு ஒரு நூறு ஆதரவாளர் இருப்பான், நைய புடைச்சிருப்பான். அங்கே யாருமே போய் அப்பா நல்ல வேலை செஞ்சப்பா, பூனைக்கு மணி கட்டினாப்பா, பூனைக்கு மணி கட்டினேன், நீ மூஞ்சில வீசி எறிஞ்சிருக்கணும், ஏன் தூரம் தூக்கி வீசி எறிஞ்சா, இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போது இதை முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கவனத்துக்கு போயிருக்கு. போன பிறகு இவருக்கு அவ்வளோ எதிர்ப்பாங்க, இனி வர்ற தேர்தலில் கண்டிப்பாக சீட்டு கிடைக்காது. இவர் பிஜேபியை சேர்ந்த வெங்கடேசன், கேஆர் வெங்கடேசன் அவரை கூப்பிடுறாரு, ஏப்பா இந்த தொகுதி எனக்கும் தி அதிமுக மூர்த்திக்கு சொந்தமான தொகுதி, உனக்கு எவ்வளவு வேணும் பணம் வாங்கிட்டு இங்கே நிற்காத போயிரு. யார் சொல்கிறா? சுதர்சன் சொல்கிறாரு. பிஜேபியோட பேரம் பேசுகிறாரு. தினமலர் செய்தி, தினமலரில் செய்தி, இங்கே நான் இருக்கணும்ப்பா, இல்லை மூர்த்தி இருக்கணும், என் பங்காளி இருக்கணும், எங்களை தவிர யாரும் வந்துடக்கூடாது, நீயே வேறு தொகுதி பார்த்துக்க, உனக்கு எதாவது பணம் வேணா நான் கொடுத்து அனுப்புகிறேன். நேரடியாக வெங்கடேசன் கிட்ட பேரம் பேசியிருக்காரு. வெங்கடேசன் இதை பிஜேபி தலைமைக்கு சொன்ன பிறகு பிஜேபி பத்திரிகையான ஆர்எஸ்எஸ் பத்திரிகையான தினமலத்தில் இந்த செய்தி வந்திருக்கு. அப்போது திமுக தலைமை இதை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா மாதவரம் பகுதியில் கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனுடைய விளைவு கொளத்தூர் வரைக்கும் வந்துடும், முதலமைச்சர் தொகுதி வரைக்கும் வந்துடும். இப்போ அங்கே கட்சிக்காரன் பூரா வேறு வழி இல்லாமல் சுதர்சனத்தை மாவட்ட செயலாளராக எம்எல்ஏவா சகித்து கொண்டு இருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு இருக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கா?
சரி,
தலைமையே அவரை சீட்டு கொடுத்துருச்சு, மாவட்ட செயலர் கொடுத்துருக்குன்னு. ஆனால் இவரை மாவட்ட செயலர் ஆக்கியதற்கு பதிலாக பேசாமல் மாதவரம் மூர்த்தியை மாவட்ட செயலர் ஆக்கியிருக்கலாம். ஏன்னா திமுக இருக்கக்கூடிய அத்தனை பிடபிள்யூ கான்ட்ராக்ட் அத்தனைக்கும் மூர்த்திக்கு பாதி காசு போகுது, மூர்த்திக்கு பாதி காசு போகுது, மூர்த்தியுடைய பினாமிகளுக்கு பாதி வேலை போகுது, திமுக காரனுக்கு வேலை போகல. அப்போ இதை பூரா பல புகாரை தட்டி விட்டே இருக்காங்க. யாருக்கு? முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கட்சிக்காரங்களை தென்னவனை போன்ற பல பேர் கோபமாக இருக்காங்க. இதெல்லாம் பிடபிள்யூ ஒர்க்கு, ஹைவேஸு, இபி எல்லா அந்த மாதவரம் தொகுதியில் இருக்கிற எல்லா கான்ட்ராக்டும் பாதி யாருக்கு போகுது? மூர்த்தியுடைய பினாமிகளுக்கு போகுது. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மூர்த்தியுடைய ஆட்களுக்கு தான் சுதர்சனம் கொடுக்குறார். அவன் டெவலப் ஆகிறான். யார்? அதிமுக கட்சிக்காரன் டெவலப் ஆகிறான். திமுக காரன் கையில் நீங்கள் ஐஸ் குச்சி வச்சு உட்காந்துருக்கான்,
அவர்களுக்காக வேலை செஞ்சவங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல.
ஒன்றும் கிடைக்கல. இந்த கோபம்தான் சால்வையை தென்னவ போயா ஒரு எம்எல்ஏ மேலே ஒரு இளைஞரணி இளைஞன் வீசுறான்னா அப்போ எவ்வளோ கோபம் இருக்கணும்.
சால்வையை பிடிங்கி எறிஞ்சு நடந்த சம்பவம்.
இதை முதலமைச்சர் கண்டிப்பாக இதை சரி செய்யவில்லை என்றால் இந்த பாதிப்பு மாதவரம் தொகுதி கைவிட்டு போயிடும்.
அதாவது இது போன்று எல்லா கட்சியிலுமே உட்கட்சி பூசல் இருக்கும். எல்லா மாவட்டத்திலையுமே ஒரு ஒரு அதிமுகவோடு இணக்கமாக இருப்பாங்க, திமுக இணக்கமாக இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அது வெட்ட வெளியாக வரும்பொழுது மக்கள்கிட்ட அது ஒரு உங்களுக்கு தேர்தல் அரசியல்லையும் எதிரொலிக்கும் இல்லையா?
இல்லை, அதாவது இணக்கமாக இருந்தாலுமே கட்சியை காட்டி கொடுக்க மாட்டான். கட்சியை தன்னுடைய கட்சியை ஜெயிக்கும்னு நினைப்பான். காசு வாங்கி கமிஷன் வாங்கி கட்டிங் வாங்கிக்க எல்லாம் கொடுத்துருவான். ஆனால் தன்னுடைய கட்சி என்றைக்குமே தோற்கடிக்கப்படக்கூடாதுன்னு நினைப்பான். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சோமு உடைய மகள் கனிமொழி, டாக்டர் கனிமொழி, அந்த அம்மா அந்த அம்மா இது மாதவரத்தில் திமுக சீட்டு கொடுத்து அப்போ கலைஞர் உயிரோடு இருக்கார். அந்த பொண்ணை சட்டமன்றத்துக்குள்ள கொண்டு வரணும்னு விரும்புகிறார். விரும்புனா நம்ம சுதர்சனா நீங்கள் அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்து கனிமொழியை தோற்கடிக்கிறார். கனிமொழி நேரடியாக போய் க கலைஞர்கிட்ட சொல்லுதா, அப்பா அப்பான்னு தான் கூப்பிடும். ஏன்னா சுதர்சனை என்னை தோற்கடிச்சிட்டாருன்னு. க கலைஞர் இருக்கிற வரை சுதர்சனத்தை தள்ளியே வச்சுருந்தார். ஏன்னா அவருக்கு அந்த பழைய வழி தெரியும். தன்னுடைய படத்தை எரித்தவன், அறிவாலயத்தை கைப்பற்ற வந்தவன், திமுக கொடியை தீ வைத்து எரித்தவன், இவ இவரை தள்ளித்தான் வச்சுக்கணும். ஏன்னா கலைஞர் என்ன பண்ணுவார்னா, எவன் எதிரியாக இருக்கானோ அவனை கூடவே வச்சுக்குவார். திருடங்கட்டியே சாவி கொடுத்த மாதிரி.
சாவியை கொடுக்கலையா தானே பொட்டியை உடைக்க உடைப்பான். ஏப்பா உள்ள பத்தாயிரரூபா இருக்குது சாவி நீயே வச்சுக்கனா, பத்தாயிரம் நீ தான் பொறுப்பு. அந்த மாதிரி கலைஞர். அதாவது துறைமுகம் காஜான்னு இப்போ இருக்கார். இருபத்தி நாலாம் தேதி இப்போ அவர் இப்தார் விருந்து நடத்தினார். இவர் ஒரு காலத்தில் கலைஞரை கருணாநிதி எதிர்த்து துறைமுக தொகுதியில் போட்டியிட்டு கலைஞரை தோற்கடிப்பதற்காக நின்னவர். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது எம்ஜிஆர் சொன்னார், இல்லைப்பா அவர் சட்டசபைக்குள் வரணும், வந்தால் தான் அவர் கலகலன்னு இருக்கும், அதனால் நீ வாபஸ் வாங்கிரு. கவுண்டிங் நடக்கும்போது எம்ஜிஆரை கூப்பிட்டு எந்திரிச்சு போயிரு, அவர் ஜெயிச்சு தான் அறிவிச்சிருவான்னார். அப்போ அப்படி அறிவிக்கப்பட்ட கலைஞர், எம்ஜிஆரால் அறிவிக்கப்பட்ட கலைஞர் என்ன பண்ணார்? முதலமைச்சரான பிறகு துறைமுக காஜா கூட்டு வந்தார். ஆ நீ என்னை எதிர்த்து நிற்கிறியா, நீதாயா அறிவாலயத்தினுடைய செக்யூரிட்டி. இப்போ அவர் என்ன பொறுப்புனா அறிவாலயத்தில் தலைமை நிலை செயலாளர். யார் தன்னை எதிர்க்கிறார்களோ அவன் அவனே கொண்டு வந்து தன்னுடைய பங்களாவுக்கு செக்யூரிட்டியாக போட்டுருவார் சாவி.
திருடங்கையிலே சாவி.
அதே போல தான் சுதர்சனத்தை கனிமொழியை தோற்கடித்த காரணத்தினால சுதர்சனை எம்எல்ஏ சீட் கொடுக்காம வச்சுருந்தார், மாவட்ட செயலர் இருந்து எடுக்கணும்னு வச்சுருந்தார். ஆனால் இப்போ இளைய தளபதி ஸ்டாலின் மூலம்தான் இவர் இந்த பொறுப்புக்கு வந்தார். இதெல்லாமே இவருடைய பேட் புக்கில், குட் புக்கில், பேட் புக்கில் சுதர்சனத்தை பற்றிய புள்ளி விவரங்கள்ல இதெல்லாம் வருது. இருந்தாலும் இப்போ இந்த தென்னவன் சால்வி வீசி எறிந்தது திமுகவுடைய தலைமையினுடைய கவனத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. கூடிய விரைவில் இவருடைய நீண்டகால ஆசை மாதவரம் தொகுதி தனக்கு பட்டா போட்டு கொடுத்ததாக நினைத்து கொண்டிருக்கிறார். இதில் கண்டிப்பாக பட்டாவில் நீங்கள் சிட்டா விழுகும்.
ஓகே
இது கண்டிப்பாக திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கும். எடுக்கலைன்னா இதனுடைய பாதிப்பு கட்சிக்காரன் பூரா விட்டுட்டு போயிடுவான்.
ஓகே
இது குளத்தூர் வரை நீடிப்பதற்கு முன்பு முதலமைச்சர் தலையிட வேண்டும் என்பதுதான் அதிமுக சாரி திமுகவினுடைய உடன்பிறப்புகளினுடைய மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்கிறது.
ஓகே இப்போ இது செய்தித்தாள்களுக்கு வந்து செய்தியாக மாறி விமர்சனத்துக்கு உள்ளாகும் பொழுது தான் இதை பற்றின பல விஷயங்கள் வெளியே வருது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.